அட, அயோத்தியை விடுங்க, இங்க தமிழக ராமர் கோவிலில் ஈக்குச்சி அதிசயத்தை பாருங்க. உலகம் முழுவதும் உத்தரப்பிரதேச அயோத்தி ராமர் கோவில் பற்றி பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் தற்போது தமிழகத்தில் உள்ள அயோத்தி பட்டினம் ராமர் கோவில் குறித்து இதுவும் சேலத்து சிறப்புதாங்க என்ற முகநூல் பக்கம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியிட்ட தகவல் தற்போது பரபரப்பை உண்டாக்கி வருகின்றது. அதில் அடேங்கப்பா, சேலம் அயோத்திப்பட்டினம் ராமர் கோவிலில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா? அயோத்திப்பட்டினம் ராமர் கோவில் சேலம் ஊர் பெயரை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிந்துவிடும். அயோத்தியில் ராமர் கோவில் இருப்பது போல நம் சேலம் மாவட்டம் அயோத்திப்பட்டினத்தில் இந்த ராமர் கோவில் உள்ளது. ராமர் கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனால் பின்னணியில் இருப்பதாக சொல்லப்படும் செவிவழி செய்தி சுவாரஸ்யமானது. ராமன் இலங்கைக்கு சென்று ராவணவதம் முடித்து வெற்றியுடன் அயோத்தி நோக்கி புட்பக விமானத்தில் செல்கிறான். இருட்டி விட்டதால் வழியில் பரத்வாஜ முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்க தனது படைகள் மற்றும் சீதாதேவியுடன் சைலமலை குன்றுகளில் தங்குகிறான். போர் செய்த களைப்பில் நன்கு தூங்கிவிடுகிறான். விடிந்து பார்த்தால் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டிய நேரம் நட்சத்திரம் நெருங்கிவிட்டது. என்ன செய்வது? அயோத்தி செல்ல நேரம் போதுமா? வேறு வழி இல்லை, இங்கேயே சம்பிரதாயத்துக்கு செய்வோம், அயோத்தி சென்று முறைப்படி செய்து கொள்ளலாம் என்று இங்கேயே பட்டாபிஷேகம் செய்ய வைக்கிறார்கள். அதனால்தான் இந்த இடத்தின் பெயர் இன்று வரை ராமர் கோவில். இந்த ஊரின் பெயர் அயோத்தியாபட்டினம். பேருந்து நிறுத்தத்திலேயே கோவில் உள்ளது. அதாங்க பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வரும் பாருங்க, நான்காம் எண் பேருந்து, அதேதான். சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அரை மணி நேரம் தாங்க, பத்து கிலோமீட்டர். வடக்கில் உள்ள அயோத்தி சென்று ராமரை வணங்குவதால் கிடைக்கும் புண்ணியம் இந்த ராமரை வணங்குவதால் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அதன் சிறப்புகளும் காண வேண்டியவையும்: ராமர் பட்டாபிஷேக கோலத்தில் அருள் புரிவது, சீதா, லட்சுமணன், பரதன், சத்ருக்கணன், அனுமன், சுக்ரீவன், அங்கதன் என அனைவரும் அருகிலேயே இருக்கிறார்கள். தட்டினால் ஏழு ஸ்வரங்களை எழுப்பும் இசை தூண்கள். திருமலை நாயக்கர் அவரது துணையுடன் திருமலை நாயக்கர் மகால் கட்டப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாறு. திருமலை நாயக்கரின் கீழ் ஆட்சி புரிந்த மாசிநாயக்கன் என்னும் மன்னன் பின்னாளில் முன்மண்டபங்களையும் அழகிய சிற்பங்களையும் செய்தான். இம்மண்ணின் நினைவாக வைக்கப்பட்ட பெயரே அருகிலுள்ள மாசிநாயக்கன் பட்டி. இங்கு கிடைத்த சிலையொன்று இன்னமும் சேலம் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மேற்கூரை பழங்கால ஓவியங்கள், கஜேந்திர மோட்சம், கிருஷ்ணன் லீலைகள், ராமர் தசாவதார காட்சி சிற்பங்கள், நரசிம்ம அவதார காட்சி சிற்பம், ஒரு சிறிய நூல் அல்லது தென்னை ஈர்க்குச்சி கூட செல்ல முடியும்படி நுணுக்கமாய் அமைக்கப்பட்ட குதிரை வீரன் சிலையிலுள்ள குதிரை கடிவாளத்தின் துளைகள், கோவில் முன்புறமுள்ள பழமையான தேரில் உள்ள மரச்சிற்பங்கள், கோவில் முன்புறமுள்ள ஆயிரம் ஆண்டு பழமையான ஆஞ்சநேயர் கோவிலும் அதன் அருகிலுள்ள பழமையான கல்வெட்டும் கட்டுரையை படித்தவர்கள் ஒவ்வொரு படங்களாய் பார்த்தால் நன்கு விளங்கும். நீங்களிடும் ஒவ்வொரு விருப்பக்குறியும் மற்றவர்களுக்கு இதன் சிறப்பை கொண்டு சேர்க்கும். என்ன நண்பர்களே, பொக்கிஷமான தகவல்கள் இல்லையா? பகிர்ந்து அனைவருக்கும் தெரியப்படுத்தலாமே என குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தகவல் தற்போது வைரலாகி வருகின்றது.
இதுபோன்ற.